Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
என் பேர் கோபி. ப்ரொஃபஷனல் வந்து ஃபுல்லாக டான்ஸ் தான்.
நான் வந்து இன்ஜினியர் ஆக்சுவலாக. பேஷன் வந்து டான்ஸ் தான்.
இந்த காதல் கதை எங்க ஆரம்பிச்சிச்சு?
சும்மா ஃப்ரெண்ட்ஸாக மீட் பண்ணிட்டு ஜாலியாக அப்படி தான் போயிட்டு இருந்தோம். ஊர் சுற்றிட்டு ஜாலியாக அப்படி தான் இருந்தோம். வீட்டில் மாப்பிள்ளை ஃபோட்டோஸ்லாம் அனுப்பிச்சிட்டே இருந்தாங்க. அம்மா கிட்ட சொன்னேன், வேணா நான் ஒரு பையன் ஃபோட்டோ இருக்கு நான் அனுப்புகிறேன், நீங்கள் வேணா பாருங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஆக்சுவலாக கன்வே பண்ணுறேன். இவர்கிட்டயுமே சொல்லலை நான். ஒரு கட்டத்தில் வந்து நம்ம ஒரு வேளை ஏமாத்துறோமோ அம்மாவையும், எனக்கு பிடிச்சிருக்கு ஸ்ட்ரெயிட்டாக சொல்லிட்டேன். அன்னைக்கு ஈவினிங் வீட்டுக்கு வந்தே ஆகணும், இல்லை நாங்கள் கிளம்பி வந்துருவோம்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ரொம்ப நான் சீரியஸாக பேசினேன். அப்பா வந்து பேசவே இல்லை என்கிட்ட. என்னதான் நீ பேசிட்டு இருக்க அப்படி இப்படின்னு கேட்டாங்க. அம்மா நீங்கள் யோசிச்சு பாருங்கன்னு தான் சொன்னேன். தப்பு சிப்புன்னு விழுந்துச்சு நல்லா. நான் காலைல வேலைக்கு போகணும் வேலைக்கு போகணும்னா எங்கள் அப்பாவுக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. அப்பதான் எங்கள் அப்பா என்ன அடிச்சிட்டாரு.
சரியான அடியா?
ஒரே கிக்கு தான். இது ஆக்சுவலாக நான் இவ்வளோ ஜாலியாக சொல்கிறேன், பட் அந்த எமோஷன் அந்த டைமில் அவ்வளோ ஒரு ஹர்ட்டிங்கான விஷயம் அது.
அந்த மொமெண்ட்ல இருந்தா இருக்கும்.
என்னால் ஒரு ஒன் டே கூட ஃபோன் இல்லாம முடியாது. ஃபோர் மந்த்ஸ் ஃபோனே இல்லை, எதுவுமே இல்லை. வீட்டில் நான் மட்டும் இதாக இருந்தேன். நரக வாழ்க்கையாகவே இருந்தது. இதில்
அப்ப என்னைக்கா யோசிச்சிருக்கீங்களா, சி பேசாம நம்ம பாட்டுக்கு அம்மா சொல்லு
நான் சத்தியம் சத்தியமா யோசிச்சிருக்கேன். ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ஒரு பொசிஷனுக்கு இப்போ எங்க அப்பா வந்து நிக்கிறாரு. Because நாங்க அப்ப வீட்ல இருக்கும் போதெல்லாம் ஓட்டு வீட்ல இருந்தோம். மழை காலத்துல எல்லாம் வந்து அந்த தண்ணி எல்லாம் மூஞ்சில விழும்போது தொடச்சிட்டுலாம் தூங்கியிருக்கோம். இப்ப வந்து மாடியில போய் நின்னு பார்த்தா அந்த ஒரு ரெண்டு ஃப்ளோருக்கு வீடு கட்டியிருக்காருன்னா சாதாரண விஷயம்லாம் இல்ல. ஸோ அவங்க ஹர்ட் பண்ணிட்டு இது ஒரு மேரேஜ் வேண்டான்ற மாதிரிலாம் ஐடியா இருந்தது. பட் இருந்தாலும் இப்ப ஆமா இந்த மூஞ்சியை மிஸ் பண்ண முடியல.
என்ன மிஸ் பண்ணது முடியல. உங்கள் அப்பாவுக்கு ஃபஸ்ட்டு நான் கால் பண்ணேன். ஃபஸ்ட்டு கால் பண்ணோன்னே ரிங்கு போச்சு, கட் பண்ணிட்டேன். பயம்.
ஷோல கூட சொல்லியிருப்போம், ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு பேசுவாரு டெய்லி.
ஒரு நான்
ஆனா அவருமே அவாய்ட் பண்ணாம பேசினார். அது
ஒரு காலை கூட அவர் கட் பண்ணதே கிடையாது.
ஃபோன் கால் பண்ணி அவ்வளோ இதா திட்டினாங்கல்ல, அவங்க முன்னாடி மாப்பிள்ளையா போகும்போது எவ்வளவு கெத்தா இருந்தது.
இப்போ வரைக்கும் ரெண்டு மூணு வாட்டி இப்போ அவங்க கடையில் போய் உட்காந்துன்னு வச்சுங்க, கால் மேலே கால் போட்டு இப்படி தான் உட்காருவேன். என்னை எப்படிலாம் திட்டினாங்க, இப்போ எப்படிலாம் உட்கார்றேன் பார்த்தியா? கடையில் தான் அவங்க அப்பா இருக்காரு. அப்போ தான் பார்க்குறேன், நல்லா எப்படி இப்படி உட்காந்துட்டு இருக்காரு. வா வா தம்பி, ஜூஸ் என்ன குடிக்கிறீங்களான்னாரு. பசங்க டேய்
arrowroots நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்றைக்கி என் கூட யார் இருந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் வெளியான neeya naana பயங்கர ட்ரெண்டிங் என்னன்னா, அந்த வீடியோ பார்க்கும்போதே எல்லாருக்கும் ஒரு பக்கம் மாமனார் ராக் மருமகன் ஷாக்குன்னு சொல்லிட்டு நிறையா, அதுதான் நான் நிறைய இடத்துல பார்த்துட்டே இருந்தேன். ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் பேசலாம்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு நம்ம இங்கே வந்திருக்கோம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேண்ணா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு உங்களோட பேர் என்ன பண்ணுறீங்க?
என் பேர் கோபி. நான் பிபிஏ முடிச்சிருக்கேன்.
ம்
இப்போ வந்து ப்ரொஃபஷனல் வந்து ஃபுல்லாக டான்ஸ் தான்.
ம்
காலேஜ் முடிச்சுட்டு தான் நான் டான்ஸ் சூஸ் பண்ணேன்.
காலேஜ் முடிச்சுட்டு ஃபுல் ஃபுல் டான்ஸ் டான்ஸ் தான்.
காலேஜ் முடிச்சா இப்போ ஃபுல்லாக இதுதான் ஒர்க்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும்.
ஓகே, நீங்கள்?
நான் வந்து இன்ஜினியர் ஆக்சுவலாக.
ம்
இன்ஜினியரிங் படிச்சுட்டு எல்லாம் என்ன ஏதாவது ஒரு ஜாப் பண்ணுவாங்க, அந்த மாதிரி தான் நம்மளும்.
ம் அந்த நிகழ்ச்சியில பார்க்கும்போது நீங்க சொன்ன விதம் வந்து நல்லா இருந்துச்சு.
பேஷன் வந்து டான்ஸ் தான்.
எங்க அப்பாவோட சைஸை பார்த்தீங்களா, அப்ப நான் எவ்வளவு அடி வாங்கியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த காதல் கதை எங்க ஆரம்பிச்சிச்சு, எங்க இருந்து இந்த லவ் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆச்சு?
அது அது வந்து எப்படி சொல்றது, சொல்லிக்கவும் இல்லை, லவ்வும் இல்லை, ஃப்ரெண்ட்ஷிப்பும் இல்லைன்ற மாதிரி தான் போச்சு ஆக்சுவலாக.
சொல்லுங்கள்.
ஸோ வந்து ஸ்டார்டிங் ஒரு ஈவெண்ட்டில் தான் மீட் பண்ணோம். ஒரு தசரா ஈவெண்ட்டில் மீட் பண்ணோம். தென் அப்படியே ஒரு நல்ல ஒரு கேங் ஃபார்ம் ஆச்சு. ஒரு டென் மெம்பர்ஸ் ஃப்ரெண்ட்ஸாக அப்படியே ஒரு கேங் ஃபார்ம் பண்ணோம். அதில் இவரும் ஒரு ஆள், நானும் ஒரு ஆள். ஸோ அப்படியே அந்த கேங் சுருங்கி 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 நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் இருந்தோம். அப்புறம் வந்து நான் வந்து ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிவிட்டு சைடில் வந்து என்னோடய பேஷன் டான்ஸ் தான்.
ம்
ஸோ அதில் வந்து நான் கிளாசிக்கல் டான்ஸர் ஆக்சுவலாக. ஸோ அதில் என்னென்னலாம் படிக்கலாம் அப்படின்ட்டு நான் அதில் சைடில் படிச்சுட்டும் இருந்தேன். அண்ட் இவரும் வந்து ஃபுல்லாக ஈவெண்ட்ஸ் தான் பண்ணிட்டு இருந்தாங்க அந்த டைமில். சும்மா ஃப்ரெண்ட்ஸாக மீட் பண்ணிட்டு ஜாலியாக அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. ஜாலியாக போய் ஊர் சுற்றிட்டு ஜாலியாக அப்படி தான் இருந்தோம்.
அந்த அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பாக ட்ராவல் ஆகும் போதே நான் நிறைய வாட்டி உங்ககிட்ட அந்த கன்வே பண்ணுவேன் சொல்லாமலே என்னோடய ஃபீலிங்ஸை.
எது? ஆ
சொல்லாமையே நிறையா
பட் அவங்களுக்கு அது தெரியும், பட் அதை இக்னோர் பண்ணிவிடுவாங்க.
ஆ அந்த ஒரு கெத்து.
ஆமாம், இப்போ கூட நான் இல்லை
கெத்துன்னு கெத்துன்ட்டு இல்லை, பட் வீட்டில் நம்ம சுச்சுவேஷன் யோசிப்போம்ல.
ஆ
ஸோ எல்லா பொண்ணுங்களுக்கும் அந்த மைண்டில் இருக்கும்ல, ஆல்ரெடி நம்ம ஃபேமிலி எப்படி அப்படின்னு எல்லாமே தெரியும்.
எப்படி என்ன தெரிஞ்சது.
ஸோ அதனால நமக்கு செட் ஆகுமா ஆகாதான்னு நமக்கு தெரியும். அதனால நான் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிகிட்டே இருந்தேன். பட் எனக்கு தெரியும் நல்லாவே ட்ரை பண்ணுவார்.
சரி, ஃபர்ஸ்ட் அந்த லவ் அப்படிங்கிறத எப்போ வெளியே கொண்டு வந்தீங்க? மீட் பண்ணிருப்பீங்க, கொஞ்ச நாள் போயிருக்கும். யார் ஃபர்ஸ்ட் வெளியே கொண்டு வந்தா? நீங்க தான் வெளியே கொண்டு வந்தீங்களா?
நான் அந்த ஃபீல் இவங்ககிட்ட காமிச்சேன்.
ம்
பட் அது இவ பெருசாக எடுத்துக்க மாட்டா. எடுத்தால் நான் எங்கே ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துப்பேன்றதுனால.
ம்
பட் அவங்க ஃபேமிலி சுச்சுவேஷன், ஆனால் அவங்க அக்காவும் மேரேஜ், லவ் மேரேஜு.
ம்
ஸோ அதுக்கு எவ்வளோ
ஓ, அக்கா லவ் மேரேஜா?
ம் ஆமாம்.
அப்ப அதுக்கு பெரிய பிரச்சனை.
அக்கா லவ் மேரேஜ்ன்னும் போது ப்ரொஃபஷன் தான். இப்போ லவ்வுக்கு ஒன்றும் பேரண்ட்ஸ் ரொம்ப அகெயின்ஸ்ட், நம்மக்கிட்ட அகெயின்ஸ்டாக காமிச்சுப்பாங்க. பட் ஆப்வியஸாக இந்த ஜென்ரேஷனில் அதை அக்செப்ட் பண்ணிக்கிற பேரண்ட்ஸ் தான் எல்லாருமே. ஒரு கட்டத்தில் ஓகே அப்படின்ற மாதிரி தானே இருக்கும். ஸோ ஆனாலும் ப்ரொஃபஷன்னு வரும்போது ஒரு டான்ஸராக அக்செப்ட் பண்ணிப்பாங்களான்றது என் மைண்டில். அது
அப்ப அக்கா லவ்வுக்கு பிரச்சனை வந்துச்சா இதே மாதிரி ஏதாவது?
அக்கா லவ்வுக்குமே அப்போஸ் பண்ணாங்க. பட் பையன் வந்து நல்ல இன்கம்ல இருக்காரு, ஒரு ஸ்டேபிளான ஒரு ஜாப் இருக்கு, ஒரு ப்ரைவேட் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் ஒர்க் பண்றாரு அப்படின்னும் போது பொண்ணையும் நல்லா பார்த்துப்பான்ற மைண்ட் செட் அவங்களுக்கு. அதனால கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. இப்போ என் கதையில அப்படியே ஆப்போசிட், வேலை இல்லை,
அதுதான் அதுதான்.
வேலை இல்லையா?
ஐ மீன் ஒர்க் வந்து ரொம்ப இன்கம் கிடையாது, ஸ்டேபிளான ஜாப் கிடையாது. அதே மாதிரி எப்படி சொல்றது, ப்ரொஃபஷன் வந்து அவங்க சுத் ஃபஸ்ட்டு மெயின் திங் இதுதான், ப்ரொஃபஷன் தான். ஒரு பையனை வந்து வேலை நம்பி தான் நம்மளை பொண்ணே கொடுப்பாங்க. அதுவே இல்லைன்னும் போது அது மட்டும் தான் இல்லை, பட் மற்ற எல்லாமே இருக்கு, அதுவே இல்லை. அதுக்கப்புறம் மற்ற எதுவுமே அவங்க பார்க்கறதுக்கு ரெடியாகவே கிடையாது. ஸோ அதுவே இல்லைன்னும் போது நான் எதுக்கு மற்றதெல்லாம் யோசிக்கணும், அதெல்லாம் நீ கேட்கவே கூடாது, நோனா நோ அப்படின்ற மாதிரி தான் அவங்க இருந்தாங்க. பட் என்ன
சரி, எப்படி கன்வே பண்ணீங்க? இப்போ ஒரு லெவலுக்கு மேலே நீங்கள் ஆன் ஆஃப்லேயே போயிட்டே இருக்கு. இது மொத்தமாக எப்போதான் ஆன் ஆச்சு கடைசியில்?
அது வந்து நான் தான் ஆக்சுவலா.
அது
இப்போ அம்மா வந்து வீட்டில் மாப்பிள்ளை ஃபோட்டோஸ்லாம் அமுச்சிட்டே இருந்தாங்க. ஒரு கட்ட சும்மா அது டெய்லி பண்ணுறது தானே, நானும் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டேன். ஒரு கட்டத்தில் வந்து நாளைக்கு இன்னும் ஒரு ரெண்டு நாளில் மாப்பிள்ளை பார்க்க வரேன், பொண்ணு பார்க்க வரேன்னு சொல்கிறாங்க, நீ என்ன சொல்கிற அப்படி இப்படின்னா கேட்கும்போது எனக்கு என்னடா இவ்வளோ சீரியஸாக பார்க்குறாங்கன்ற மாதிரி ஆயிட்டு நான் அம்மா கிட்ட சொன்னேன், வேணா நான் ஒரு பையன் ஃபோட்டோ இருக்கு நான் அனுப்புகிறேன், நீங்கள் வேணா பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே எங்கள் அம்மா ஷாக் ஆயிட்டாங்க. என்னடி பையன் ஃபோட்டோ நீயே பார்த்து வச்சிட்டியா அப்படின்னு கேட்டாங்க. சும்மா பாருங்க உங்களுக்கு ஓகேனா அப்படின்ற மாதிரி நான் ஜாலியாக தான் அவங்க என்கிட்ட போட்டு வாங்கினாங்க. நானும் உளறிட்டேன், என்னடி இவ்வளோ நாள் வேணா வேணான்ற ஏதாவது இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. சரி கேட்குறாங்களே, சரி நம்ம கிட்ட புரிஞ்சுக்கிட்டு நான் மட்டும் புரிஞ்சுட்டு கேட்குறாங்க போல நானும் உளறிட்டேன்.
சரி ஆசை பாசையா சொல்ல.
அப்புறம் பார்த்தா போட்டோ அமிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாரு பார்த்தாங்க, இதெல்லாம் எதுவுமே கேட்கவே இல்லை. என்ன பண்றாரு பையன்லாம் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பரவாயில்ல போல பிடிச்சிருக்கோ அப்படின்னு நினைச்சிட்டு நானும் வந்து அம்மா டான்சர், டான்சரா என்ன நீ எனக்கு புரியல, நீ என்ன விளையாடிட்டு இருக்கியா, சீரியஸா சொல்றியா என்ன அப்படின்னு கேட்டாங்க.
சரி.
இல்லம்மா சும்மா உங்களுக்கு ஓகேனா சொல்லுங்க, அவங்க அம்மா என்கிட்ட பேசியிருந்தாங்க, உங்களுக்கு ஓகேனா சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். ஆஹ் நீ முதல்ல கிளம்பி வீட்டுக்கு வா பேசிக்கலாம் எதா இருந்தாலும் அப்படின்னாங்க. பயந்துட்டே போனேன், நான் எங்க போய் அடிதான் போல. அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஆக்சுவலா கன்வே பண்றேன், இவர்கிட்டயுமே சொல்லலை நான் இந்த மாதிரி நான் உன்னை சொல்லியிருக்கேன் அப்படின்ட்டு ஒரு ப்ரொபோஸே இல்லை, டேரக்டா சொல்லியாச்சு.
ம் ஓ நீங்க ஆ ஆ
ஏன்னா தெரியும் ஆல்ரெடி நானுமே அந்த எனக்கு பிடிக்கும், பட் ஆனால் ஃபேமிலிக்காக யோசிச்சுட்டு நான் அப்படியே இருக்கேன்னு அவருக்குமே தெரியும். ஸோ அதுக்கப்புறம் இவர் கால் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி வீட்டில் கேட்டாங்க நான் சொல்லிட்டேன்னொன்னே இவருக்கு ஒரு பக்கம் ஷாக்கு, ஒரு பக்கம் ஜாலியாக இருக்காரு, பரவாயில்ல சொல்லிட்டா, ஆனால் இவ்வளோ சீக்கிரம் எதுக்கு சொன்னான்ற மாதிரி ஆயிட்டாரு. இது ஒரு இப்போ நம்ம ஸ்டேபிள் ஆகலை இன்னும், அதுக்குள்ளே இவ போய் சொல்லிட்டாளேன்ற மாதிரி என்னையும் திட்டினாரு, எதுக்கு அதுக்குள்ள அவசரப்பட்டு சொன்னேன் அப்படின்ற.
ஏன்ட்டையே ஃபர்ஸ்ட் சொல்லவே இல்லை.
பட் அது அதுதான் அது என்னன்னா அந்த சொல்லும்போது நான் நேரில் இல்லையே, அவளோட ஃபேஸ் ரியாக்ஷன் பார்க்க அந்த இது நான் பார்க்கல. ஃபோன்லேயே இது எல்லாமே ஃபோன்லேயே கன்வே ஆயிடுச்சு.
ஏன்ட்டையே என்ன சொல்லல.
அந்த ஃபீலும் கிடைக்க மாட்டுது. அவங்க அம்மா கிட்ட சொல்லும் போது கூட ஃபோன்லேயே கன்வே பண்ணிட்டா. அப்போ நான் வந்து இங்கே இருக்கேன், என் வீட்டில் இருக்கேன், அவள் திருவான்மியூரில் இருக்கா.
ம்
அங்கேருந்து எனக்கு கால் பண்ணி சொல்கிறா, எனக்கு ஷாக்கு. அகைன் நான் அவளை டக்குன்னு போயிட்டு பிக்கப் பண்ணிவிட்டு அன்றைக்கி ஈவினிங் இங்கே எங்களுக்கு இங்கே ஒரு ஈவெண்ட்டு, நாங்கள் அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்களோட ஈவெண்ட் பேஜ் ஒன்று ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு ஈவெண்ட் ஒன்று பண்ணுறோம்.
ம்
நாங்கள் எங்களுக்குன்னு செப்பரேட்டாக ஒரு ஈவெண்ட் பிளானர்ஸ் பேஜ் ஒன்று ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கு ப்ரொமோட் பண்ணுறதுக்காக ஒரு ஷோகேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனிகிட்ட பேசி நாங்கள் பண்ணுறோம். அன்றைக்கி தான் கரெக்டாக எங்கள் வீட்டில் நான் அன்றைக்கி வேறு சொல்லிட்டேன், செம்ம திட்டு, வரியா இப்போ வீட்டுக்கு என்ன நான் பேசியே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே ஈவினிங் எனக்கு ஈவெண்ட்டும் இருக்குது அண்ட் நான் வந்து வீட்டுக்கும் போய் ஆகணும், என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒரு ஐடியாவுமே இல்லை. இவர் தான் கொண்டு போய் விட்டார். போயிட்டு வீட்டில் வந்து ஒரு த்ரீ டேஸ் லாக் பண்ணி வச்சுட்டாங்க வீட்லேயே. அது வந்து சாட்டர்டே சண்டே வீக்கெண்ட் டைமில் போயிட்டேன். ஃப்ரைடே ஈவினிங் போனோம், முடிச்சுட்டு சாட்டர்டே சண்டே வீட்லேயே உட்கார வச்சுட்டாங்க. நல்லா அட்வைஸ் மழை எல்லாமே ஆனா அடிக்கலாம் இல்ல, எதுவுமே இல்ல.
ஆனா இத்தனைக்கும் லவ் கிடையாது, எதுவுமே கிடையாது, சும்மா சொன்னதுதான். அப்பதான் ஆரம்பிக்க போறது.
சொன்னதுக்கே சொன்னதுக்கே இது
இல்லை இல்லை, லவ்லாம் இருக்குது, பட் அவங்க அதை வெளியே காட்டிக்கல.
இல்ல அதான் வெளியே ரெண்டு பேருக்குள்ளேயுமே காமிச்சுக்கல.
காமிச்சு
ஆமாம் ஆமாம்,
நீங்க இன்னும் லவ் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணல, அதுக்குள்ளேயும் வீட்டுல ஒரு ரெண்டு நாள் அட்வைஸ்.
எங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ளே லவ் இருக்குன்னு எனக்கும் தெரியும், அவளுக்கும் தெரியும். பட் நாங்கள் அதை வார்த்தையில கன்வே பண்ணிக்கல.
எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு நீங்களும் பாருங்க, பிடிச்சிருந்தா ஓகே, இல்லைன்னா வேண்டான்ற மாதிரி நான் சொன்னேன். அவங்க வந்து அதான் நான் வேணான்ட்டால விட்டுரு அப்படின்னா, ஐயோ என்ன இது பொசுக்குன்னு இப்படி சொல்றாங்க அப்படின்ட்டு. அப்புறம் நான் வந்து சொன்னேன், இல்லைப்பா டான்சர் தான், பட் நல்லா இன்கம் இருக்கு, போக போக நம்ம செட் ஆகிக்கலாம், இப்போ நானுமே டான்சர் தானே, ஃப்யூச்சரில் நம்ம அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி மூவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன். அவங்க வந்து நீ இவ்வளோ சீரியஸாக பேசுறத பார்த்தா எனக்கு ஒன்றும் நம்புற மாதிரி தெரியல, என்ன லவ் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னாங்க. அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை. மண்டே வேலைக்கு போய் ஆகணும், எங்கடா போகாமல் வீட்லேயே லாக் பண்ணி வச்சிருவாங்களோன்ற ஒரு பயம் இருந்தது. சரி அதனால அவங்கள எப்படியாவது அங்கே சால்வ் பண்ணிட்டு நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை திருப்பி வந்து ஆகணும்ல, அவங்கள ஓரளவுக்கு காம் பண்ணிட்டு வந்தேன். நல்லா சண்டேலாம் நல்லா சமைச்சு போட்டாங்க, நல்லா சாப்பிட்டுட்டு ஓகே பொண்ணு நம்ம பேச்சு மீற மாட்டான்ற மாதிரி அவங்க ஒரு மைண்ட் செட்ல இருந்தாங்க.
அதான் தப்பு பண்ணிட்டாங்க.
சரி சரி அப்படின்ட்டு திருப்பியும் வந்தாச்சு. சென்னை வந்ததுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் இதே மாதிரி கால் பண்ணாங்க அம்மா. கால் பண்ணிட்டு என்ன இன்னும் ஏதாவது நினச்சிட்டு இருக்கியா, இன்னும் ஏதாவது அந்த பையனை பாக்குறியா அப்படி இப்படிலாம் பேசும்போது இல்லைம்மா அப்படி இப்படிலாம் சொல்லி சமாளித்தேன். ஒரு கட்டத்தில் வந்து நம்ம ஒரு வேளை ஏமாத்துறோமோ அம்மாவையும் அம்மா அப்பாவையும் ஹர்ட் பண்ணிட்டு இருக்கோமோ அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் இந்த மாதிரி பையன் பாருங்கன்னு சொல்லி ஒரு ஹோப் கொடுத்து உடச்சிட்டேன். திருப்பி போய் மறுபடியும் அவங்கள ஹர்ட் பண்ண வேண்டாம், எதா இருந்தாலும் உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பிடிச்சிருக்கு ஸ்ட்ரெயிட்டாக சொல்லிட்டேன். அன்னைக்கு ஈவினிங் வீட்டுக்கு வந்தே ஆகணும், இல்லை நாங்கள் கிளம்பி வந்துருவோம்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ரொம்ப நான் சீரியஸாக பேசினேன், அம்மா அப்பாவுமே எதிர்த்து பேசுகிற மாதிரி பேசிட்டேன்.
உங்க வீட்ல என்ன சொன்னாங்க?
எங்கள் வீட்டில் வந்து லவ்வுக்கு அகெயின்ஸ்டாக கிடையாது. நான் முன்னாடியே பதிவு பண்ணிட்டேன். இவங்களை கூட்டின்னு போய் அதான் ஃபஸ்ட்டே வந்து லவ்வர்ஸ் டே அன்றைக்கி தான் இவங்களை நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். அன்றைக்கே முன்னாடியே சொல்லிட்டேன், இது மாதிரி நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேமான்ட்டு. அதனால் எனக்கு எனக்கு ஸ்மூத்தாக போயிடுச்சு.
ஓகே, ஸோ இது வந்து இது ஒரு பேஸ் ஒன். இப்போ இவ்வளோ நேரம் வந்து ஒரு பேஸ் ஒன்ல இருந்தோம், இப்போ நெக்ஸ்ட் லெவல் போறோம்.
ஆமா, நெக்ஸ்ட் லெவல் தான் வந்து.
இவ்வளோ நேரம் இவ்வளோ நேரம் வந்து நார்மல் மோட்ல இருந்தோம், இப்போ ஒரு மாதிரி டெரர் மோடு, ஆக்ஷன் மோடுக்கு போறோம்.
ஆமா, ஆக்ஷன் எமோஷன் எல்லாம் வந்துடும். அப்பா வந்து பேசவே இல்லை என்கிட்ட. எப்பவுமே அப்பா தான் வந்து பஸ் ஸ்டாப்ல பிக்கப் பண்ணிட்டு போவாரு. வந்தாரு, அவர் பாட்டு மூஞ்சி கூட திரும்பி பார்க்கல. எனக்கு ஒரே கஷ்டமாயிடுச்சு, என்னடா அது ரொம்ப ஹர்ட் ஆயிட்டாங்க போல இருக்கு, நம்ம அப்படி பேசிட்டோமா அப்படின்ற மாதிரி ஆயிட்டு. என்னதான் லவ் பண்ணாலும் அம்மா அப்பா ஃபேஸ் பார்த்தோன்னே எதுவுமே தேவையில்லடா அம்மா அப்பா போதுன்ற மாதிரி ஆயிடும்ல, அந்த மாதிரி தான் சீரியஸா நினைச்சேன். ஏன் இப் அவங்க ஃபேஸ் பார்த்தோன்னே எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் மைண்ட் செட்ல இருந்தது. பட் இருந்தாலும் அட் எண்ட் ஆஃப் the லைஃப்ல யாரோ ஒருத்தவங்க நம்ம கல்யாணம் பண்ணிக்க போறோம், அது ஏன் பிடிச்சவங்களா இருக்கக்கூடாது, சரி அதுக்காக கொஞ்சம் எஃபோர்ட் போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா வீட்டில் மறுபடியும் போனதுக்கப்புறம் அம்மா போனோடனே அடிதான், சாப்பிடலாம் வச்சுட்டாங்க.
அப்படியா? ஓ சாப்பிடு.
போயிட்டு சாப்பிட்டியா இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. இல்லம்மா அப்படின்னோடனே தோசை தக்காளி சட்னிலாம் வச்சு நல்லா சாப்பிட வச்சுட்டு ரூம் கூப்பிட்டு போனாங்க. என்னதான் நீ பேசிட்டு இருக்க அப்படி இப்படின்னு கேட்டாங்க. அம்மா நீங்க யோசிச்சு பாருங்கன்னு தான் சொன்னேன். தப்பு செப்புன்னு விழுந்துச்சு நல்லா.
அதுக்கப்புறம் அவ்வளோதான், அதோட முடிஞ்சுதா, எல்லாம் தூங்கியாச்சு, எதுவுமே பேசல, அப்படியே அப்படியே சைலண்டா விட்டுட்டாங்க.
ஓ, அடிச்சுட்டு அவங்க தூங்க போயிட்டாங்க, நீங்களும் தூங்க வந்து.
அடிச்சுட்டு ஆமா அட்வைஸ் பண்ணிட்டு இதெல்லாம் ஒன்றும் சரிப்பட்டு வரல, இனிமேல் வேலைக்கே போக தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. அடுத்த நாள் சண்டேன்றதுனால நான் கேஷுவலாக விட்டுட்டேன். சரி ச ஏதாவது சமாளிச்சுட்டு திருப்பி அந்த மாதிரி போயிடலாம் அப்படின்னு நினச்சி நான் விட்டா என் ஃபோன் பிடிங்கி வச்சுக்கிட்டாங்க.
ம்
நெக்ஸ்ட் டே என் கையில் ஃபோனில் ஏஞ்சி பார்க்குறேன், என் பக்கத்தில் இருந்த ஃபோனை காணோம். இவருக்கு இன்ஃபர்மேஷனும் கொடுக்க முடியல, நானும் ஒர்க்கும் போய் ஆகணும், அப்படியே போயிட்டு இருந்தது. நெக்ஸ்ட் டே அந்த இதே மாதிரி தான் சொல்லிட்டே இருந்தாங்க. நெக்ஸ்ட் டே நான் வேலைக்கு கிளம்பணும். நான் பாட்டு கேஷுவலாக எப்பயும் போல எதுவுமே நடக்காத மாதிரி பேக்லாம் பேக் பண்ணுறேன். எங்கள் அம்மா எங்கே கிளம்புற நீ, இவ்வளோ பண்ணிட்டு ஒன்று நான் அமுச்சிருவேன், உட்கார போய் வேலைக்கெல்லாம் போய் ஒன்று சம்பாரிச்சு கிழிக்க வேண்டாம், வந்து உட்காரு அப்படின்னாங்க. எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணலான்னு பார்க்குறேன். ஒரு கேட்டுட்டே இருந்தேன், நான் காலைல வேலைக்கு போகணும் வேலைக்கு போகணும்னா எங்கள் அப்பாவுக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. அப்போ தான் எங்கள் அப்பா என்ன அடிச்சிட்டாரு.
ம்
இவ்வளோ சொல்லிட்டு இருக்கேன், நீ அப்பயும் சரி நான் மறந்துடுவேன், நான் போறேன் அப்படின்னு சொல்றியா, திருப்பி திருப்பி நீ இதே தான் சொல்லிட்டு இருக்கேன்னொடனே அவருக்குமே டென்ஷன் ஆகி அப்பதான் அடிச்சாரு.
சரியான அடியா?
அதுதான் எங்க அப்பா ஒரே கிக்கு தான், அதுதான் என்னால மறக்கவே முடியாது. ஆனா அந்த அப்பா என்ன அடிச்சதை விட எங்க அம்மா அப்படியே பக்கத்துல உட்காந்து ஒரு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. இது ஆக்சுவலா நான் இவ்வளோ ஜாலியா சொல்றேன், பட் அந்த எமோஷன் அந்த டைம்ல அவ்வளோ ஒரு ஹர்ட்டிங்கான விஷயம் அது.
அந்த மொமெண்ட்ல இருந்தா இருக்கும்.
பட் எங்க அம்மா ஜா அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு எங்க அம்மாவால அடிக்காதீங்கன்னு சொல்ல முடியல, ஏன்னா நான் தான் கேட்க மாட்டாள், நான் சொல்றேன் நீ அடின்ற மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க. எனக்கு அதுதான் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. என்னடா அது அம்மா ஒரு வார்த்தை கூட நம்மளை கேட்கவே இல்லையே, சும்மா நம்மளால ஒரு ஒன் டே கூட ஃபோன் இல்லாம ஒன் ஹவர் கூட இருக்க முடியாது. ஃபோர் மந்த்ஸ் ஃபோனே இல்லை, எதுவுமே இல்லை. வீட்டில் நான் மட்டும் அந்த டிவி அப்படிதான் இருந்தேன். அதுதான் ஒரு நரக வாழ்க்கையாவே இருந்தது. இதுல
அப்ப என்னைக்கா யோசிச்சிருக்கீங்களா, சி பேசாம நம்ம பாட்டுக்கு அம்மா சொல்ற
சத்தியம் சத்தியமா யோசிச்சிருக்கேன்,
இல்லை, இது யாருக்கா இருந்தாலும் இது
பேசாம பேசாம அம்மா சொல்ற பேரை கல்யாணம் பண்ணிட்டு
யாருக்கா இருந்தாலும் தோணும் ப்ரோ. ஆமா, பேசாம சொல்லு. அதுல வேற நடுவுல மாப்பிள்ளை எல்லாம் கூட்டிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி ஐடி கம்பெனில ஒர்க் பண்றாரு, ஒன் லேக் சேலரிலாம் கூட்டிட்டு வந்தாங்க. கடலூர்ல இருந்துலாம் ஒருத்தர் வந்தாரு, பாவமா இருந்துச்சு அவரெல்லாம் பார்த்து. அவரெல்லாம் இப்ப என்னை ஷோல பார்த்தாருன்னு வச்சுக்கோ, இந்த பொண்ணை தானே நான் போய் பார்த்துட்டு வந்தேன்னு நினைச்சிருப்பாரு. வந்து
ஃபஸ்ட்டு இவங்க கால் பண்ணதும் நீங்கள் எங்கள் அப்பாட்ட கால் பண்ணி பேசு நம்பர் அனுப்பியிருக்கீங்களா, ஃபஸ்ட்டு எங்கள் அப்பாட்ட கால் பண்ணி பேசுனேன். உங்கள் அப்பாவுக்கு ஃபஸ்ட்டு நான் கால் பண்ணேன். ஃபஸ்ட்டு கால் பண்ணோன்னே ரிங்கு போச்சு, கட் பண்ணிட்டேன். பயம். ஆனால் அவரை நான் ஆல்ரெடி நேரில் பார்த்துருக்கேன் நல்லா.
ஆள் வேற பல். நான் டிவியில
ஆ
ஆமா
பார்க்கும்போது தான் யோசிச்சேன்.
ஆ வேறு பொலிட்டிஷியனில் வேறு இருக்கார் அவர். ஒயிட் அண்ட் ஒயிட்டில் ஒரு தடவை
பாத்துட்டாரு.
அப்ப அந்த
உங்களோட இது ஆ
அதனால
சினிமால வர மாதிரி ஒரு பத்து சும்மா கார்ல பறந்து வர
இவங்க வீட்டுக்கு ஆல்ரெடி நாங்கள் இந்த கேங் சொல்லியிருந்தோம்ல, அந்த கேங் ஆல்ரெடி இவங்க வீட்டுக்கு போயிருக்கோம்.
ஒரு வாட்டி போயிருக்கோம் ஒரு ஆல்பம் சாங் ஷூட்டுக்கு, விழுப்புரம் பக்கத்துல ஒரு ஆல்பம் சாங் ஷூட் போயிருந்தோம். ஸோ அப்போ வந்து நான் வீட்டுக்கு அப்போல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம். பட் இவர் ட்ரை பண்ணிட்டு தான் இருந்தார். பட் நான் வீட்டுக்கு எல்லாருமே கூப்பிட்டு போனோம். எங்கள் அம்மாலாம் நல்லா சாப்பாடுலாம் போட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்குமே தெரியும். எல்லாருக்குமே தெரியும்னா என் கூட இருக்க ஒரு நாலு பசங்களுக்கு தெரியும். சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்துட்டோம். கடை வச்சுருக்காங்க. அப்போ தான் கடையில் தான் அவங்க அப்பா இருக்கார். அப்போ தான் பார்க்குறேன் first time white and white நல்லா இப்படி இப்படி உட்காந்துட்டு இருக்காரு.
வா தம்பி ஜூஸ் என்ன குடிக்கிறீங்களான்னாரு. பசங்க டேய் ஒரு மெதி மிதிச்சாருன்னா அவ்வளோதான் போல இருக்குன்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன். இப்போ நான் ஒரு ஏதோ ஒரு தைரியத்தில் கால் பண்ணிட்டேன். ஹலோ சொல்லுப்பா, நான்ப்பா இது நான் தான்ப்பா ஐஷோ லவ் பண்ணுற பையன் சொன்னோன்னே கட் பண்ணிட்டேன்.
ம்.
திருப்பி கால் பண்ணுறேன், எடுக்கல. திருப்பி கால் பண்ணுறேன், எடுக்கல. திருப்பி கால் பண்ணார். கால் பண்ணேன், அட்டன் பண்ணார். ஒரு ஒன் மினிட் தான் பேசியிருப்பேன். பட் டீட்டெயிலாக என்ன பேசினேன்னு தெரில. பட் என் சைட்லேருந்து சொல்லியிருப்பேன், இது மாதிரி நல்லா லவ் பண்ணுறேன்ப்பா, நல்லா பார்த்துப்பேன்ப்பா, உன் பொண்ணை கண் கலங்காமல் வச்சுப்பேன்ப்பா, சீரியல் டைலாக் மாதிரி தான் அந்த மாதிரி தான் விட்டேன்.
Cinema dialogues
அதெல்லாம் எதுவும் செட் ஆகாது தம்பி வை, நானே வேலையில் இருக்கேன்னு வச்சுட்டேன். ஏன்னா அப்போ வந்து அவங்க கடை வந்து பெருசாகிறதுக்காக கொஞ்சம்
renovate பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அப்பாவுக்கு வந்து அது ஒரு ப்ரெஷர் வேறு. அதனால தான் ஆக்சுவலாக மேபி என்ன அடிச்சிருப்பாரு போல இருக்கு. அவரே வந்து லோனுக்கு அது இதுன்னு அரேஞ்ச் பண்ணி அவர் ஒரு சைடில் அந்த ப்ரெஷரில் இருந்தார். நான் வேற இது லவ் பண்ணுறேன் அந்த ஒரு சீன் வேற போயிட்டு இருந்தோடனே அவருக்கு அந்த மொத்தமாக ஆ காட்டுறதுன்னு தெரியாமல் செம்ம டென்ஷன் ஆயிட்டாரு.
மொத்தமா கொண்டு போய் எங்க காட்டுறதுன்னு தெரியாம உட்கார்ந்துருக்கும்.
இவருமே நடுவில் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக கால் பண்ணிட்டே இருக்க ஆரம்பிச்சிட்டாரு டெய்லி. அதுதான் அந்த ஷோவில் கூட சொல்லியிருப்போம், ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு பேசுவார் டெய்லி.
ஒரு நான்
இது வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேர் கூட பெருசாக பேசிக்கிட்டது இல்லை அவ்வளோ தூரம் சீரியஸாக.
அதுதான் ஒரு நான் நாலு வாட்
ஃபோன்ஸ்லாம் அவ்வளோ கால்ஸ்லாம் நாங்கள் பேசிக்கிட்டது கூட கிடையாது. ஆனால் அப்பா கிட்ட டெய்லி கால் வந்துடும். ஆனால் அவருமே அவாய்ட் பண்ணாமல் பேசினார்.
அதுதான் ஒரு காலை கூட அவர் கட் பண்ணதே கிடையாது, அட்டன் பண்ணி பேசாமல் இருந்ததே கிடையாது.
அது ஸ்டார்டிங் வந்து ஒரே ஒரு வாட்டி கட் பண்ண, அதான் அந்த லவ் பண்ணுறேன் இவன் தான் அந்த பையன் தெரிஞ்சோடனே கட் பண்ணது தான். பட் ஆனால் அதுக்கப்புறம் ஃப்ரீக்வெண்ட்டாக இவர் ஒரு வாட்டி பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் டெய்லி கால் பண்ணுவார், டெய்லியுமே அட்டன் பண்ணி ரெஸ்பாண்ட் பண்ணுவார்.
பண்ணுவார். அது அதை பொறுத்தவரையும் சரி ஓகே, இங்கே ஒரு மூலையில் நமக்கு ஒரு ஏதோ ஒரு சான்ஸ் ஒன்று இருக்குன்றது மாதிரி தான் இருந்தது. அவர்கிட்ட ஒரு நாலு வாட்டி கால் பண்ணி பேசினேன், நோ ரெஸ்பான்ஸ். அதுக்கப்புறம் அவங்க அக்கா மாமா கிட்ட பேச ஆரம்பித்தேன். அவங்க அக்கா மாமா கிட்ட பேசும்போது கூட என்ன சொன்னாங்கன்னா, பார்க்குற வேலை எடுத்தோடனே நீ பார்க்குற வேலையை தான் கேட்குறாங்க, இல்லைன்னா சப்போர்ட் பண்ணுவோம், என் தங்கச்சியை பார்க்க எனக்கும் தான் கஷ்டமாக இருக்குது இப்படி, பட் என்ன பண்ணுறது, நீங்கள் இப்படி பார்க்குற வேலை தான் பிரச்சனை.
இல்லைன்னா நாங்களாவது உனக்கு சப்போர்ட் பண்ணுவோம்,
அது நான் சொன்னேன், நான் திருப்பி நான் பழைய வேலைக்கு போக ரெடியாக இருக்கிறேன், பட் அது வெறும் பேசுனது மட்டும்தான்,
என்ன சும்மா ஒரு பேச்சை போடுவோம்.
ஒரு பேச்சு போடுவோம், ட்ரைலாம் பண்ணல, நான் வேறு வேணால் வேலைக்கு போக ரெடியாக இருக்கிறேன், நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நான் எல்லாமே இருக்கிறேன்.
பட் ஆனால் ஒரு கட்டத்தில் மேரேஜ் கிட்டேயே வந்து நானே போவான்லாம் கேட்டார் என்கிட்டயுமே.
பட் அது ஒரு
பேசாமல் நான் ஒர்க் போயிட்டே வந்து வீட்டில் பேசுறேன்லாம் சொன்னார்.
ஒரு நைன்டி நைன் பர்சன்டேஜ் நீ போய் தான் ஆகணும், அப்போ தான் பொண்ணுன்னு இருந்தால் நான் போய் தான் இருப்பேன்.
புஷ் பண்ணும்போது
பட் அதுக்கான ஆப்ஷன் வரலை, அதுக்குள்ளே எல்லாமே ஸ்மூத்தாக முடிஞ்சிச்சு.
இவருக்கு கால் பண்ணி நான் இன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுத்துட்டேன். இதுக்கப்புறம் நீ வீட்ல இருந்து வர மாதிரி. அப்போ வந்து இவங்க ஊர் திருவிழா திருவிழா வேற ஏதோ சம்திங் சொல்லிட்டு இருந்தாரு.
ம்
ஸோ நான் சொன்னேன், திருவிழாக்கு ஃபேமிலியோட தானே வருவீங்க, வந்தா பொண்ணு கேட்குற மாதிரி வா, இல்லைன்னா வராத தயவு செஞ்சு, இல்லைன்னா அதோட விட்டுரு, கான்டாக்டே தேவையில்லை, இதுக்கு மேலே நல்லா இந்த பாடி தாங்காது, நாலு மாதம் அடி வாங்கி செத்துட்டேன், ஃபோன் கிடையாது எதுவுமே கிடையாது, இதுக்கு மேலே இந்த பாடி தாங்காது, நீ முடிஞ்ச அளவுக்கு நான் வெயிட் தான் பண்ண முடியும், இதுக்கு மேலே உனக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு பேசியும் ஒரு யூஸும் இல்லை, because உன் சைட்லேருந்தும் ஒர்க் போகணுன்ற ஒரு ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்குது, உன்னால் அது பண்ண முடியலன்னா விட்டுரு வேண்டாம், ஏன்னா பிடிக்காத ஜாப் போய் நீ உட்கார்றதுக்கு என்னால் அது நடக்குதுன்னும் போது எனக்கு அது தேவையில்லை, எதானாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு.
பார்ப்போம்.
சரி ப்ரோ, அந்த ஒரு ஃபோன் கால் பண்ணி அவ்வளோ இதா திட்டினாங்கல்ல, அவங்க முன்னாடி மாப்பிள்ளையா போகும்போது எவ்வளோ கெத்தா இருந்துச்சு?
ம் அதுதான் சொல்கிறேன், அதெல்லாம் ஒரு ட்ரீம் மாதிரி தானே.
கெத்து கெத்துன்னு ஒரு பக்கம், பயம் ஒரு பக்கம். இன்னும் போய் என்னென்னலாம் பேச போறாங்களோ
இப்போ வரைக்கும் ரெண்டு மூணு வாட்டி இப்போ அவங்க கடையில் போய் உட்காந்துன்னு வச்சுங்க, கால் மேலே கால் போட்டு இப்படி தான் உட்காருவேன். என்னை எப்படிலாம் திட்டினாங்க, இப்போ எப்படிலாம் உட்கார்றேன் பார்த்தியா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
ஒரு கெத்து.
அதுல ஒரு மாதிரி ம் உள்ள இருக்கும்.
பட் அது வெளியே பேசிக்க மாட்டேன், அவங்கக்கிட்ட காட்டிக்க மாட்டேன். பட் மனசுக்குள்ளே இருக்கும்ல அந்த ஃபீல். எப்படிலாம் நான் திட்டினேன்.
ஓகே, நீங்க தானே திட்டுன
ஃபஸ்ட்டு வாட்டி இவங்க வீட்டுக்கு போகும்போது அவங்க அம்மா வந்து
இப்ப ஆனா எல்லாருமே ஜாலியா
அப்ப. ஆனா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்களா யார் யாரெல்லாம் திட்டுனாங்க அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
இல்லை, இப்போ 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 வரைக்கும் கேட்கவே இல்லை,
பேசவே முடியலையே. பேசதான் ஆப்ஷன்.
இப்போ வரைக்கும் தெரியாதா யார் யாரெல்லாம்?
எதுவும் கேட்கல. ஆனால் அவங்க அம்மா திட்டினாங்க. அப்புறம் தான் டிவியில் சொன்னாங்க அவங்க அம்மா அம்மா சரி இவ சொல்லி தான் எனக்கு தெரியும், எங்கள் அம்மா ஆயா சித்தி இவங்கள தான்
பாட் நான் சொல்லி பாட்டி
அவங்க எல்லாமே திட்டு வாங்கிட்டு இப்ப அவங்க கூட தான் ஜாலி.
திட்டினாங்கன்றது. ஆனால் இப்போ அவங்களும் என்னை திட்டினா மாதிரி அவங்களும் என்னை திட்டினா மாதிரி இப்போ அவங்க காட்டிக்கல, நானும் காட்டிக்கல.
அவங்களாம் செம பெட் ஆயிட்டாங்க.
இப்போ நான் ரொம்ப க்ளோஸு.
யாரா இருந்தாலும் அது இருக்கும்ல ப்ரோ. ஃபர்ஸ்ட் நான் ஆனா அந்த ஒரு விஷயத்துல ஷுவரா இருந்தேன். இப்ப திட்டதான் செய்வாங்க. ஒரு லவ்னும் போது ஸ்டார்டிங்ல யாரா இருந்தாலும் திட்டதான் செய்வாங்க, அப்புறம் அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்ற ஒரு மைண்ட் செட் இருந்தது எனக்கு. என்ன திட்டு திட்டு தானே பேரண்ட்ஸ் என்ன திட்டுறாங்க, வேற யார் திட்ட போறா நம்மள? பக்கத்து வீட்டுக்காரனா திட்ட போறான், திட்டிக்கிட்டோம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்பனா ஜாலியா இருக்காங்கல்ல, அதுக்கு அவங்க இது நெக்ஸ்ட் ஜாலி ஆயிடுவாங்கன்ற மைண்ட் செட் மட்டும் எனக்கு இருந்தது. அதனால அது பெருசா தெரியல.
சரி, அப்ப ஆஃப்டர் மேரேஜ், இப்போ மேரேஜ் வரைக்கும் வந்திருக்கீங்க. ஆஃப்டர் மேரேஜ் இந்த ஒரு ஃபாதர் இன் லா அந்த ஒரு மாப்பிள்ளை மருமகனோட அந்த ஒரு இது பாண்ட் வந்து எப்படி ஆச்சு?
அதுதான் கல்யாணம் ஆகி ஒரு வாரம் வந்து மறு வீடு அந்த வீடும் போச்சு. ஆனால் கல்யாணம் ஆகி ஃபஸ்ட்டு நைட்டு அவங்க வீட்டில் தான் ஸ்டே பண்ணோம். மறுநாள் வந்து சிக்கன் மட்டன் நண்டு எறா.
அப்பா கவனிப்பு, அம்மா அப்பா கவனிப்பு.
இல்லை இப்போ வரைக்குமே நான் போனேன்னு வச்சுக்கோங்களேன், நான்வெஜ் இல்லாமல் இருக்காது.
இப்ப வரைக்கும் one one and half years ஆயிடுச்சு.
அதுவும் ஒரு non veg,
ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் ஆனால் இப்ப வரைக்குமே மாப்பிள்ளைனா அது ஒரு தனி கவனிப்பு தான்.
அது நான்வெஜ் ஒன்று இருக்கக்கூடாது, மூணு இருக்கும். எப்படி இருந்தாலும் மூணு ரெண்டு எப்படி இருந்தாலும் இருந்துடும்.
அது இவருக்கு பிடிச்சதாதான் இருக்கும்.
அது இல்லாமல் வீட்டில் ரெண்டு பேருமே பொண்ணுங்க.
ம்
இன்னொரு மாப்பிள்ளை இருக்கார், அவரும் என்னையும் நல்லா தான் கவனிப்பாங்க. இப்போ வந்து அவங்க வீட்டில் இது வரைக்கும் இருந்தது ஒரு கட்டில் இருந்தது. போன பொங்கலுக்கு வந்து மாப்பிள்ளை ரெண்டு மாப்பிள்ளையும் வருவாங்கன்றதுனால இன்னொரு கட்டில் வாங்கி போட்டாங்க.
ம்
ரெண்டு மாப்பிள்ளையும் கட்டில் தான் தூங்கணும், ஒரு மாப்பிள்ளை மேலே பார்த்து ஒரு மாப்பிள்ளை கீழே போட்டு, அந்த அளவுக்கு கவனிப்பு இருக்கும். இப்போ
ஸோ அதுக்கப்புறம் அவங்க என்னைக்காவது உங்கள்கிட்ட ஃப்ரீயாலாம் பேசியிருக்காங்களா? உங்க மாமனார் வந்து உங்கள்கிட்ட பேசும்போது?
ஜாலியாக பேசுவோம். இப்போ கூட எங்கள் மாமனார் கால் பண்ணாருன்னா கால் கலாச்சின்னு, அவங்க அம்மாவை கலாச்சின்னு ஜாலியாக தான் பேசுவோம்.
ஆ அப்ப ஏதாவது அப்ப நீங்க எதுக்கா கேட்டிருக்கீங்களா, சரி அப்பெல்லாம் எப்படி திட்டிருப்பீங்க அப்படின்னு சொல்லி
இல்லை இல்லை அந்த
அத
அந்த வார்த்தை என்ன?
அந்த பழைய இது நான் இழுத்திருக்கவே மாட்டேன்.
பத்தி எல்லாம் எதுவுமே பேசுனது கிடையாது. பட் ஆனா நிறைய அட்வைஸ் பண்ணுவார் அப்பா. இந்த மாதிரி அவர் கஷ்டப்பட்டு எப்படிலாம் மேல வந்தப்பா, நீ இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குமே நிறைய அட்வைஸ்லாம் கொடுப்பார்.
ம்
நைட்டு படுத்துட்டு இதெல்லாம் பேசுவோம். அப் எங்களுக்கு வந்து அந்த நைட் கான்வர்சேஷன் தான் ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம்,
இவருமே அது ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் நைட்ல வருவார்.
நைட்டில் எப்படி இருந்தாலும் சாப்பிட்டு முடிப்போம்.
இவர் ஒர்க் முடிச்சுட்டு
நல்லா சாப்பிட்டு முடிச்சோன்னு ice cream
ஒரு two o'clock three o'clock வரைக்கும் பேசுவோம் நைட்டு படுத்துட்டு
ம் எல்லாருமே.
ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டு ஜூஸ் குடு,
எல்லாருமே. ஐஸ்கிரீம் கடையில இருந்து எல்லாமே ஐஸ்கிரீம்ஸ்லாம் எடுத்துட்டு வந்துடுவாரு அப்பா. நல்லா ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டு எல்லாம் உட்காந்து சும்மா பாட்டு பாடிட்டு விளையாடிட்டு இருப்போம்.
அவரோட ஸ்டோரி சொல்லுவார். அப்புறம் அவங்க அம்மாவோட ஸ்டோரி, நான் இப்படிலாம் வந்தேன் இப்படிலாம் வந்தோம்.
இந்த மாதிரி இப்படிலாம் கஷ்டப்பட்டு வளர்ந்தோம், நான் ஒரு பால் வியாபாரம் பண்ணிட்டு இவ்வளோ தூரம் கடை வச்சிருக்கேன்னா அப்போ நான் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருப்பேன். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த ஒரு பொசிஷனுக்கு இப்போ எங்கள் அப்பா வந்து நிற்கிறாரு.
ஆ ரொம்ப கஷ்டம். ரெண்டு பொண்ணையும், ஒரு பொண்ணு நல்லா டாக்டர் படிக்க வச்சுட்டு, ஒரு பொண்ணு இன்ஜினியர் படிக்க வச்சுட்டு.
ஒரு நார்மல் ஒரு பேக்கரி ஷாப் வச்சுட்டு ஒரு பொண்ணு டாக்டருக்கு, இன்னொரு பொண்ணு இன்ஜினியர், பால் வியாபாரம்.
ஃபஸ்ட்டு இல்லை இல்லை ஃபஸ்ட்டு என்ன இருந்தது? ஃபஸ்ட்டு ஒரு பால் வியாபாரம், ஒரே ஒரு மாடு.
Because நாங்கள் அப்போ வீட்டில் இருக்கும் போதெல்லாம் ஓட்டு வீட்டில் இருந்தோம் சின்ன வயசுல.
அந்த மழை காலத்துலலாம் வந்து அந்த தண்ணியெல்லாம் மூஞ்சில விழும்போது தொடச்சிட்டுலாம் தூங்கியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி இருந்துட்டு இப்போ வந்து மாடியில் போய் நின்று பார்த்தா அந்த ஒரு ரெண்டு ஃப்ளோருக்கு வீடு கட்டியிருக்காருன்னா சாதாரண விஷயம்லாம் இல்லை.
ஓகே,
ஸோ அவங்கள ஹர்ட் பண்ணிட்டு இது ஒரு மேரேஜ் வேண்டான்ற மாதிரிலாம் ஐடியா இருந்தது. பட் இருந்தாலும் இப்போ ஆமா, இந்த மூஞ்சியை மிஸ் பண்ண முடியல.
என்ன மிஸ் பண்ணது முடியல. ஏன் எல்லா இடத்துலையும் இந்த மூஞ்சி இந்த மூஞ்சினா
ஸோ பட் இப்போ வந்து ரெண்டு பேரும் இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். சரி, நல்ல பையனை தான் ஓகே கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி ஹாப்பியாக இருக்கும்.
ஓகே ஓகே, ஜாலியா ஜாலியா இருங்க, ஜாலியா இருங்க. ஸோ உங்களோட இந்த ஒரு கெரியர் இதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏன்னா ஆஃப்டர் மேரேஜ் சாதிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆஃப்டர் கல்யாணம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறீங்கன்னு கேட்குறவங்க மத்தியில கல்யாணம் பண்ணாலும் எங்களால் என்ன வேணாலும் பண்ண முடியும்னு காட்டுற ஆட்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அந்த விதத்துல நீங்களும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணும், அடுத்தடுத்த லெவலில் போயிட்டு நிறைய விஷயங்கள் சாதிக்கணும்.
அந்த ஒரு இதில் நாங்கள் ஜேர்னியாக.
உங்களோட அந்த ஒரு கனவு வந்து பழிக்கிறதுக்கு எங்க சேனல் சார்பாகவும் என்னோட தனிப்பட்ட முறையிலும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you
Thank you,
Thank
thank you
thank you so
you, thank you so
thank you
much. And இவ்வளோ நேரம் எங்கள் ஸ்டோரியை பொறுமையாக கேட்ட உங்களுக்கு அண்ட் கேமராமேன் அண்ணாக்கெல்லாம் ரொம்ப நன்றி.
much, thank you, thank you, thank you, thank you, thank you so
Thank you
thank you thank you.
much.
so much. Thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.